எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் மாயா. மாயா டாக்ஸ் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்புடன் வரவேற்கிறேன். அண்ட் லாஸ்ட் வீடியோ வந்து நான் என்னோடய வெயிட் லாஸ் கம்பேக் பற்றி நான் போட்டிருந்தேன். அண்ட் ரொம்ப ஒரு எமோஷ்னலி அண்டு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நீண்ட தோல்விகளுக்கு அப்புறமா வந்து எனக்குள்ளே ஏற்பட்ட பெயின் அண்டு நிறைய கஷ்டத்துக்கு அப்புறமா வந்து நான் வந்து சரி ஓகே நம்ம இதுக்கப்புறம் ஏதாவது பண்ணணும் அப்படின்ற ஒரு முயற்சியில் நான் வந்து அந்த வீடியோ நான் எடுத்து போட்டிருந்தேன். எனக்கு அது மோட்டிவேட்டடாக இருக்கணும் அண்டு கண்டிப்பாக உங்களுக்கும் நான் வந்து என்னுடைய ஃபீல், நான் என்ன ஃபீல் பண்ணுறேன், என்ன நான் பண்ண போகிறேன் அப்படின்றத தெரிவிக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து அந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். பட் நிறைய பேர் வந்து எனக்கு அதுக்கு ஆதரவு கொடுத்துருந்தீங்க. உங்களுடைய ஆதரவு வந்து எனக்கு நிறைய கிடைச்சிது எனக்கு அந்த வீடியோ மூலிமா ரொம்ப சந்தோஷம். ஸோ நான் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு எனக்கு இவ்வளோ பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னும் போது எனக்கு சந்தோஷமாக இருக்குது உண்மையாலே. அதுக்காக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நிறைய பேர் அந்த வீடியோ பார்த்துருக்கீங்க. ஸோ தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வர ஒவ்வொரு வீடியோக்கும் நீங்கள் அதே மாதிரி ஆதரவும் அன்பும் எனக்கு கொடுக்கணும். அண்ட் நம்ம சேனல் பொறுத்த வரைக்கும் நம்ம சேனலில் நான் போடுற எல்லா வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய own real experience and real experiment, real pain, so எல்லாமே வந்து ஒரு ஆனஸ்டான ஒரு விஷயங்களை மட்டும்தான் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு துளி அளவு கூட வந்து ட்ராமட்டிக்காவோ இல்லை ஒரு ஸ்கிரிப்டடாவோ இல்லை வேறு யாருடைய கதையாவோ அந்த மாதிரி கிடையவே கிடையாது. அண்ட் ஒன்லி அண்ட் ஒன் என்னுடைய லைஃப் விஷயங்களை மட்டும்தான் நான் உங்க கூட வந்து ரொம்ப ஆனஸ்ட் அண்ட் ஓப்பன் டாக்காக நான் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ கண்டிப்பாக நம்ம எல்லா வீடியோஸையும் நீங்கள் பாருங்கள். அண்ட் இதுக்கப்புறமா வந்து நம்மளோட சேனலில் வந்து அதிகமாக வந்து என்னுடைய வெயிட் லாஸ் வீடியோஸை வந்து நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா இந்த வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்றது வந்து என் லைஃப்பில் வந்து என் ஹெல்த்துக்காக ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அதை தான் நான் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் என் ஹெல்த்துக்காக. அண்ட் ஆல்ரெடி நான் வந்து ஒரு டூ டேஸாக வந்து என்னால் முடிஞ்ச எல்லாத்தையுமே வந்து நான் கண்ட்ரோல் பண்ணுறேன். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் நான் அதை வந்து ஸ்டடி ஆக்கிக்கிட்டே வரேன். நிறைய தவறுகளை மிஸ்டேக்ஸ் நான் பண்ணுவேன்ல லைஃப்பில். ஸோ அது எல்லாத்தையுமே வந்து நான் கொஞ்சம் கொஞ்சம் வந்து நான் கரெக்ட் பண்ணிகிட்டே வரேன். ஸோ ஒரு கண்டிப்பாக வந்து ஒரு கொஞ்ச நாளில் வந்து கம்ப்ளீட்டாக வந்து என்ன சொல்கிறது, நம்மளால் ஒரு ப்ராப்பர் ஒரு வெயிட் லாஸ்க்குள்ளே போகிறதுக்கு இதெல்லாம் ஹெல்ப் பண்ணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ் வந்து நான் ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா என்னோட ஹெல்த் கண்டிஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் என்னால் வந்து சடனாக வந்து ஒரு பெரிய ஒரு டயட்டோ இல்லை பெரிய ஒரு ஒர்க் அவுட்குள்ளேயோ என்னால் குதிக்க முடியாது. எனக்கு அது ஒரு பெரிய பிரச்சனை. ஏன்னா ஆல்ரெடி எனக்கு வந்து வேறு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறதால உங்களுக்கே தெரியும். ஸோ அதனால தான் நான் அந்த சின்ன சின்ன மாற்றங்களை நான் உண்டு பண்ணியிருக்கேன். ஐ மீன் மாற்றங்களை நான் பண்ணியிருக்கேன் லைஃப்பில். ஸோ அப்படி தான் போச்சு. இந்த டூ டேஸ் எனக்கு என்ன மாதிரியாக இருந்தது அப்படின்றது விஷயத்தை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஓகேவா? இந்த டூ டேஸ் ஆஃப்டர் என்னோட வெயிட் லாஸ் நான் பண்ணணும், என்னோட கம்பேக் நான் கொடுக்கணும் அப்படின்றதுக்கு அப்புறமா வந்த விஷயங்கள், அதாவது என் உடல் அளவுலையும் சரி என் மனதளவுலையும் சரி என்னென்ன விஷயங்கள் ஏற்பட்டது அப்படின்றத பற்றி தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக என்ன மாதிரி வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அண்ட் கஷ்டமாக ரொம்ப வந்து இப்போ என்னோட சுச்சுவேஷனில் சில பேர் இருப்பீங்கல்ல, வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைப்பீங்க, பட் உங்களால் அதை பண்ண முடியாது.
ஓகேவா? உங்கள் உடம்பு ஒத்துழைக்காது, இல்லை வேறு பல காரணங்கள் இருக்கலாம், பல தோல்விகள் நீங்கள் பார்த்துருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு என்னுடைய இந்த எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கட்டும், இந்த விஷயங்கள் எல்லாமே ஏதாவது ஒரு வகையில் உபயோகமாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இது எல்லாத்தையுமே நான் பதிவு பண்ணுறேன். ஓகேவா? ஸோ நான் வந்து டூ டேஸ்க்கு முன்னாடி நான் அந்த வீடியோ எடுத்தேன். அதாவது நான் அப்போ ஸ்டார்ட் பண்ணேன். அண்ட் நேற்று பார்த்தீங்கன்னா நேற்று ஃபுல்லாகவே வந்து நான் கொஞ்சம் வெளியே போகிற ஒரு சுச்சுவேஷனாக இருந்தது. ஆல்ரெடி நீங்கள் ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க. அண்ட் நான் வந்து இந்த வெளியே போயிட்டு என் ஹஸ்பண்டுக்காக டென்டல் கிளினிக் போயிட்டு ஃபுல்லாக டே ஃபுல்லாக நான் எனக்கு அங்கேயே ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி ஆச்சு. அதுக்கப்புறமா நான் கொஞ்சம் ஷாப்பிங் போயிருந்தேன் வீட்டில் ப்ரொவிஷன்ஸ் வாங்குறதுக்காக. ஸோ அதனால் வந்து எனக்கு ரொம்பவே வந்து வெளியே நான் அலைச்சல் எனக்கு நடந்தேன். ஸோ ஒர்க் அவுட்னு நான் பெருசாக எதுவும் பண்ணலை. நேற்று பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபுல்லாகவே வெளியே நட நடந்துக்கிட்டே இருந்தேன். ஓகேவா? அண்ட் ஃபுட்டு பார்த்தீங்கன்னா நேற்று என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து ஃபுட்டில் வந்து நான் ஒரு சில மாற்றங்களை நான் செஞ்சுக்கிட்டேன். எப்படின்னா நான் நிறைய சாப்பிட்ற இடத்துல வந்து கம்மியாக சாப்பிட்டேன். அண்ட் அதை கொஞ்சம் பிரித்து சாப்பிட்டுக்கிட்டேன் நான் கொஞ்சம் கொஞ்சமாக. ஏன்னா என்னால் ஒரேடியாக வந்து ஃபுட்டை வந்து கம்ப்ளீட்டாக வேறு ஒரு இதுக்கு டயட்டுக்கு என்னால் மாற முடியாது. அதனால நான் சாப்பிட்ற உணவே வந்து கொஞ்சம் கொஞ்சம் குவான்டிட்டியாக நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ அது எனக்கு கொஞ்சம் ஃபில்லிங்காகவும் இருந்தது அண்டு கொஞ்சம் நல்லாவும் இருந்தது. ஓகே, பெருசாக எந்த ஒரு சைட் எஃபெக்ட்ஸ் மாதிரி நான் ஃபீல் பண்ணல. ஏன்னா எனக்கு அல்சர் இருக்கிறதால ஃபுட்டெல்லாம் வந்து சடனாக வந்து நான் ஒரு பெரிய மாற்றங்கள் கொண்டு வரும்போது எனக்கு இது ஏதாச்சும் பாதிப்பு ஏற்படுமோன்னு எனக்குள்ள ஒரு பயம், வேறு எதுவும் எதுவும் இல்லை. ஸோ அதனால் நான் அப்படி ஒரு விஷயத்த பண்ணேன். அண்டு நிறைய டயர்டாக இருந்தது வெளியே நடந்ததால். அதனால் எனக்கு பெருசாக எதுவுமே தெரியல. ஸோ அப்படியே வந்து அந்த டே முடிஞ்சிடுச்சு. அண்ட் இன்னைக்கு மார்னிங் சேம் அதே தான். நார்மலாக என்னோடய வீட்டு வேலைகளெல்லாம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து என்ன சொல்கிறது ஒரு ஆக்டிவாக நான் பண்ணேன். எப்போவுமே வந்து நான் ஒரு ஒரு ப்ராப்ளம் எனக்கு இருக்குது. என்னென்னா என்னால் வந்து இயல்பாக மற்றவங்கள மாதிரி வந்து ரொம்ப என்ன சொல்கிறது ஒரு ஆக்டிவாக இருக்க முடியல. எனக்கு என்ன பிரச்சனைனா கொஞ்ச நேரம் ஏதாச்சும் வீட்டு வேலைகளாக இருக்கட்டும், இல்லை வெளியே எங்கேயாவது நான் போகிறேன் வரேன் அப்படின்னா என்னால் ரொம்ப நேரம் வந்து அதை பண்ண முடியாது. ஈவன் இப்போ நான் வெளியே எங்கேயாச்சும் என் ஹஸ்பண்ட் ஃபேமிலி கூட நான் வெளியே போகிறேன் அப்படின்னாலும் என்னால் ரொம்ப நேரம் வெளியே தாக்கு பிடிக்க முடியாது. நான் ரொம்ப டயர்டாயிடுவேன் ஈஸியாகவே, சீக்கிரமாக டயர்டாயிடுவேன். எனக்கு வீட்டுக்கு வந்து படுத்துடணும் அப்படின்னு எனக்கு தோணும். ஏன்னா எனக்கு ஆல்ரெடி வந்து எனக்கு ஸ்பைனலில் வந்து ப்ராப்ளம் இருக்குது, டிஸ்க் ப்ராப்ளம் இருக்குது. ஸோ அதனால வந்து ரொம்ப நேரம் உட்காரவும் முடியாது. நீங்களே பார்த்துருப்பீங்க, நான் வீடியோஸ் கூட வந்து லாங் வீடியோவில் வந்து நிறைய நெளிஞ்சிக்கிட்டே இருப்பேன். ஸோ இது எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. அதனால வந்து நான் நிறைய காரணங்கள் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு என்னை நானே வந்து படுத்துப்பேன். ரொம்ப வந்து நான் பெட்டில் படுத்துட்டு தான் இருப்பேன். எனக்கு அந்த மாதிரி தான் பழகிடுச்சு. Because of இந்த டயர்டு இந்த மாதிரி இருக்கிறதால ஆக்டிவாக இருக்க முடியாது. ஸோ அப்போது என் ஹஸ்பண்ட் தான் சொன்னார், நீ வந்து எப்போ பார்த்தாலும் இதே சொல்லிட்டு இருக்க, நீ வந்து இந்த டைமில் தான் வந்து உன்னோட ஒரு சேஞ்ச் நீ வந்து கொடுக்கணும். அந்த டை இப்போ உன்னை ஒரு விஷயம் வந்து சோர்வாக்குதுல்ல, ஸோ அந்த சோர்வாக்குற அந்த ஒரு இதுக்கு வந்து நீ சொல்லணும், நீயா நானா பார்த்துடலாம், ஸோ நான் ஆக்டிவாக இருப்பேன் அப்படின்னு உன்னோட ஆக்டிவாக இருக்கிற அந்த விஷயத்தின் மூலிமா அந்த சோர்வாக்குதுல உன்னோட உடம்ப, ஸோ டயர்டாக்குதுல ஒரு விஷயம். ஸோ அது உன்னை விட்டு ஓடுற அளவுக்கு நீ ட நீ வந்து என்ன சொல்கிறது ஆக்டிவாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார். அவர் தெலுங்குல சொன்னார், அதனால எனக்கு தமிழில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண தெரியல சரியா. ஸோ அந்த மாதிரியெல்லாம் அவர் எனக்கு சொன்னார். ஸோ அதனால என்ன ஆச்சுன்னா, நான் ஓகே நம்ம வந்து இதுக்கப்புறம் நம்ம உடம்புக்கு வந்து நம்ம இந்த காரணங்களெல்லாம் காட்டி நம்ம வந்து உட்காந்துட்டே இருக்கக்கூடாது, படுத்துட்டே இருக்கக்கூடாது. ஸோ நம்ம வந்து ஏதாவது நம்மளால் முடிஞ்சது ஒரு ஒரு என்ன சொல்கிறது, கொஞ்சம் டயர்டானாலும் பரவாயில்ல, ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து கான்ஃபிடென்ட்டாக நம்ம ஆக்டிவாக இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு தான் இன்றைக்கி காலையில் டே என்ன பண்ணேன்னா, நான் காலையில் எழுந்த உடனே நான் நல்லா போயிட்டு குக் பண்ணேன். வீட்டில் இருக்கவங்களுக்காக அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் குக் பண்ணேன். அண்டு ஒரு சில வேலைகளெல்லாம் நான் பண்ணேன். அப்படியே எனக்கு என்ன சொல்கிறது, செஞ்சுட்டே இருக்கும்போதே கொஞ்சம் டயர்டாக தான் ஆச்சு. பட் இருந்தாலும் அப்படியே நான் அதை பண்ணி முடிச்சிட்டேன். அது பண்ணி முடிச்சதுக்கப்புறமா என்னாச்சுன்னா, கொஞ்சம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா கொஞ்சம் டயர்டாயிடுச்சு. ரொம்ப என்ன சொல்கிறது, முடியல, கண்ட்ரோல் பண்ண முடியல. ஸோ அதனால வந்து நான் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வந்து படுத்துட்டேன். ஸோ எனக்கே தெரியாமல் ஒரு ஆஃப் அன் ஹவர், ஒரு டூ ஒன் ஹவர் நான் அப்படியே தூங்கிட்டு இருப்பேன். ஒரு ஒன் ஹவர் தூங்கிட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ தூங்கி எழுந்திச்சிட்டேன். ஏஞ்சிச்ச உடனே பாப்பாவோட ஸ்கூலில் வந்து இன்னைக்கு ஸ்போர்ட்ஸ் டே ப்ரோக்ராம் இருந்துச்சு. ஸோ அப்படியே வந்து ஜாலியாக நான் கிளம்பி போயாச்சு. ஸோ என் டே வந்து இன்னைக்கு டே வந்து இப்படி முடிஞ்சிச்சு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு நான் வந்து கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கிறதுக்கு நான் இன்னைக்கும் நான் வந்து ட்ரை பண்ணேன். ஓகேவா? நேற்று வந்து வெளியே இருந்ததால் வேறு வழி இல்லாமல் நான் நடந்து தான் ஆகணும், திரிஞ்சு தான் ஆகணும். ஸோ அப்படி போச்சு. பட் இன்னைக்கு வந்து வீட்டில் இருந்தே நான் ஒரு சில முன்னேற்றங்களை நான் பண்ணிக்கிட்டேன். நான் வந்து லாஸ்ட் வீடியோக்கு ப்ரீவியஸ் வீடியோவில் கூட நான் அதான் சொல்லியிருந்தேன், நம்ம லைஃப்பில் வந்து நம்ம வந்து வெயிட் லாஸ் பண்ணணும், இல்லை வேறு ஏதாவது கூட நம்ம லைஃப்பில் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னும் போது நம்ம எடுத்த உடனே பெரிய பெரிய ஸ்டெப்ஸ் தான் நம்ம வைக்கணும், பெரிய பெரிய விஷயங்களை மாற்றங்களை கொண்டு வந்தால் தான் நம்ம இது பண்ண முடியும்னு கிடையாது. நம்ம ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நம்ம லைஃப்பில் வந்து மாற்றங்கள் பண்ணும்போது வந்து நம்ம அந்த பெரிய விஷயத்தை அச்சீவ் பண்ணுறதுக்கு வந்து ஒரு வகி வழிவகுக்கும். ஸோ அதனால தான் வந்து இந்த விஷயங்களெல்லாம் கூட நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது தான் எனக்கு தெரியும். பட் இருந்தாலும் சில பேர் வந்து அது கூட பண்ணுறதுக்கு இல்லை அது கூட வந்து பெரிய விஷயம் இல்லை, இதெல்லாம் ஒரு விஷயமா நினைக்கிறவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து புரியும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம இந்த சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணும்போது வந்து நம்மளால பெரிய விஷயங்கள் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப மோட்டிவேட்டடாக இருக்கும். அண்டு நம்மளை நம்மளை வந்து இந்த விஷயம் வந்து அதுவே கூட்டிகிட்டு போய் அங்கே நம்மளை விட்டுரும். ஸோ அதுக்காக தான். ஸோ இப்படி தான் போச்சு என் டே. அண்டு கூடவே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கோல்டு, எனக்கு சைனஸ் இஷ்யூ இருக்கிறதால கோல்டும் வந்து கூடவே இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த because of இந்த கிளைமேட் அது எதுவுமே பண்ண முடியாது, தவிர்க்கவே முடியாது. அண்டு நீங்களே நினைக்கலாம், என்னடா இவ இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை அது இதுன்னு சொல்லிட்டு இத்தனை பிரச்சனைகளை வந்து சொல்லிக்கிட்டே இருக்கா இவ உடம்பளவில் அப்படின்னு நீங்களே நினைப்பீங்களா, டயர்ட் ஆயிடுவீங்க. ஸோ அப்படிதான் என் என்னோட லைஃப் போயிட்டுருக்கு. Because of எல்லாமே என்னுடைய வந்து லைஃப் ஸ்டைல் நான் வந்து சே சேஞ்ச் ஆனதாலையும் உணவு பழக்கங்கள், ஸ்லீப்பிங் ரொட்டீன், ஸோ இதெல்லாமே தான் ரீசன் இவ்வளோ இஷ்யூ எனக்கு வரத்துக்கு, வேறு எதுவுமே கிடையாது. எல்லா மிஸ்டேக்கும் என்கிட்ட தான் இருக்குது, நான் தான் பண்ண தப்பு.
ஸோ அதனால தான் வந்து இப்போ இதெல்லாமே வந்துட்டு இருக்கு. ஸோ ஃபைனலி இப்போ வந்து பல அசிங்கங்கள், பல அவமானங்கள், பல வேதனைகள், இது எல்லாத்தையும் தாண்டி இப்போ வந்து நம்ம இதுக்கப்புறமும் இப்படியே இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு டிசிஷன். எப்பவுமே நான் யோசிப்பேன், பண்ணணும் பண்ணணும் பண்ணணும்னு ட்ரை பண்ணுவேன், பட் ஃபெயிலியர் ஆகிடும். பட் இந்த டைம் அப்படி கிடையாது. ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துலேயும், ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கடமை உணர்ச்சிலையும் தான் நான் வந்து இதை எடுத்திருக்கேன் இந்த முடிவு. ஸோ இப்படி தான் போகுது. பார்ப்போம் நாளைக்கு எப்படி இருக்குன்றது தெரியல. நாளைக்கு இன்னும் கொஞ்சம் நிறைய சேஞ்சஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ அதை கண்டிப்பாக நம்ம நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணியே ஆகணும். ஸோ ஆல்ரெடி நிறைய பேர் நம்மளை வந்து கிண்டல் பண்ணுவாங்க, என்ன இப்படி இருந்தா நீ இப்படி ஆயிட்ட, ஒரு விவேக் காமெடியில் சொல்லுவாங்கல்ல, இப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரியான கேள்விகள் தான் என்ன கேட்பாங்க எப்பவுமே எல்லாருமே. ஏன்னா என்னுடைய நான் இருந்தது அந்த மாதிரி. ஸோ இப்போ வந்து இப்படி மாறினதால என்ன அந்த கேள்விகள் வந்து நிறைய பேர்கிட்ட இருந்து எனக்கு வரும். சாரிங்க, இரும்பல் அதிகமாக வந்துட்டே இருக்கு. ஓகே, ஸோ அந்த கேள்வி வந்து எனக்கு எப்பவுமே வரும், இந்த மாதிரி நீங்கள் வந்து அப்படி இருந்தா நீ இப்படி ஆயிட்ட அப்படின்னு சொல்லி. எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து அதெல்லாம் ரொம்ப பெயினாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும், அசிங்கமாக இருக்கும், வேதனையாக இருக்கும். பட் அதுக்கப்புறம் அப்புறம் அப்புறம் வந்து எனக்கு அலுத்து போச்சு. என்னடா இவங்க எதுவுமே, இப்போது நான் இப்படி இருக்கேன், எனக்கு தான் இது பெயின், எனக்கு இது கஷ்டம், நானே ஆல்ரெடி ஒரு கஷ்டத்தில் இருக்கேன், என்ன பண்ணணும்னு தெரியாமல் இருப்பேன். ஸோ இவங்க கூட வந்து பார்க்குறவங்க எல்லாம் வந்து இதே விஷயங்களை வந்து என்ன சொல்கிறது, குறைச்சினேன் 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 அப்படின்ற, அதாவது வெயிட் குறைச்சினேன், வெயிட் லாஸ் பண்ணேன் வெயிட் லாஸ் பண்ணேன் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து அசால்ட்டாக சொல்லிடுறாங்க. ஓகேவா? அவங்க வந்து சொல்றாங்க. ஆனால் அது எவ்வளோ பெரிய விஷயம், அது எவ்வளோ பெரிய கஷ்டம் அப்படின்றது வந்து அவங்களுக்கெல்லாம் தெரியறது இல்லை. அது பண்றவங்களுக்கு தான் அது தெரியும் இல்லை. ஸோ அவங்கெல்லாம் வந்து எவ்வளோ விஷயங்களை வந்து அவங்க சாக்ரிஃபைஸ் பண்ணணும், எவ்வளோ விஷயங்களை அவங்க கஷ்டப்படணும் அப்படின்றது வந்து அவங்க அவங்களுக்கு தான் தெரியும். எனிவே அது போச்சு. பட் இப்போ என்ன ஆச்சுன்னா, இன்னைக்கு கூட நான் என்னோட பொண்ணு ஜோனாவோட ஸ்கூலுக்கு ஸ்போர்ட்ஸ் டே போயிருந்தேன். ஸோ அங்கே கூட வந்து பார்த்தீங்கன்னா என்னை பார்க்குறவங்க எல்லாம் வந்து என்னை கேட்குறாங்க இதே மாதிரி ஒரு கேள்விகள் தான். அண்ட் முக்கியமாக வந்து என்னுடைய அம்மா, என் சொந்த அம்மா, என் அம்மா வந்து ஸ்கூலுக்கு வந்திருந்தாங்க. என் தங்கச்சி பசங்களும் அங்கே தான் இருக்கிறதால அவங்களும் வந்திருந்தாங்க. ஸோ அவங்க என்னை பார்த்து என்ன கேட்டாங்கன்னா, என்னாச்சு உன் மூஞ்சி இவ்வளோ பெருசாக இருக்குது, இவ்வளோ ஊதிட்டு இருக்கு, இவ்வளோ தடிப்பாக இருக்கு, இங்கே என்ன இப்படி இருக்கு, திருப்பி சேம் ரிப்பீட்டட் கொஷின். ஓகேவா? ஸோ இந்த மாதிரியான கேள்விகள்லாம் கேட்டவுடனே எனக்கு அங்கேயே மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. என்னடா இது, இப்போ தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், ஒரு மோட்டிவேட்டடாக நம்ம இருக்கோம், இப்படியெல்லாம் கேட்குறாங்களே. எனக்கு புரியுது, அவங்க ஒரு கன்சர்னில் கூட கேட்கலாம் இல்லை, ஸோ அது ஓகே தான். பட் அந்த மாதிரி திருப்பி திருப்பி ரிப்பீட்டடாக அந்த வார்த்தைகளை கேட்கும்போது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
என்னடா இவங்க நம்மள ஒரு இடத்துக்கு கூட வந்து ஃப்ரீயாக அப்படி போயிட்டு வர முடியல. ஒரு இடத்துல நம்ம ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம், என் குழந்தை வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்க போய் வா வாங்கியிருக்கா, ஸோ அதை என்ஜாய் பண்ண போகிறேன். எங்கள் அம்மா மட்டும் கிடையாது, அங்கே வந்து ஒரு சில பேர் தெரிஞ்சவங்களா இருக்கட்டும், எல்லாருமே வந்து இந்த மாதிரியெல்லாம் கேட்கும்போது, இந்த மாதிரி பேசும்போது நமக்கு என்ன ஆகுதுன்னா, நமக்கு நம்ம போன விஷயம் வேற, நம்ம ஒரு சந்தோஷமா இருக்கணும்னு போறோம். பட் இவங்க பேசுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு விஷயங்கள், நம்ம உடம்பை பத்தின விஷயங்களே திருப்பி திருப்பி பேசும்போது அது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எனக்கு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளா ஆயிடுச்சு அந்த இடத்துல இருக்கிறதுக்கே. நான் வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டா, நான் இப்படி குண்டா இருக்கேன், என் மூஞ்சி வந்து பெருசா இருக்கு, இவ்வளோ தடிப்பா இருக்கேன், ஓகேவா, எனக்கே தெரியுது, எனக்கே புரியுது, நான் வந்து ரொம்ப ஓவர் வெயிட் தான், நான் குண்டா தான் இருக்கேன், அசிங்கமாக தான் இருக்கேன், okay, it's okay, fine. But எனக்கு என்கிட்ட இருக்கு இப்போ அட் ப்ரெசன்ட் நான் இப்படி இருக்கேன். ஸோ இப்படி இருக்கிறத வந்து நான் வந்து இப்படி இருந்தாலும் பரவாயில்ல, என்ன நான் அழகாக வச்சுக்கணுன்றதுக்காக நான் ஒரு நல்ல ட்ரெஸ் போட்டுக்கிட்டேன். அண்ட் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் லிப்ஸ்டிக் போட்டுக்கிட்டு அழகாக ஒரு கோனிடெயில் போட்டுட்டு நான் போகிறேன், ஓகேவா. என்னோட பாப்பாவுடைய ஒரு ஹாப்பியான ஒரு மூமெண்ட்ல வந்து ஒரு பேரண்ட்டாக, ஒரு அம்மாவாக வந்து ஒரு ஹாப்பியாக நாங்கள் வந்து கூட அவ கூட சப்போர்ட் பண்ணுறதுக்காக நான் அங்கே போகிறேன். பட் அங்கே வந்து ஒரு சிலர் ஆன்டிஸு, ஒரு சில பேரெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நம்மளை வந்து இந்த மாதிரியெல்லாம் பேசி, அது பேசக்கூடிய ஒரு இடமே கிடையாது இல்லை. இப்போ நம்ம ஒரு சந்தோஷத்துல இருக்கும்போது நம்ம மனசை கஷ்டப்படுத்த மாதிரியோ இல்லை நம்மளை வந்து வேதனைக்குள்ளாக்குற மாதிரியோ பேச வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ அந்த மாதிரி பேசும்போது எனக்கு மூடே ஸ்பாயில் ஆயிடுச்சு. என்னோட கான்ஃபிடென்ட் வந்து அந்த இடத்துல உடைக்கப்படுது இல்லை. நான் இப்போ அங்கே வந்து என்ன இப்படி இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு நான் அழகா இருக்கேன், என் ஹஸ்பண்டுக்கு நான் அழகா இருக்கேன், என் பொண்ணுக்கு நான் அழகா இருக்கேன், அவங்க ரெண்டு பேருக்கு நான் தான் உலக அழகியா தெரியுறேன். ஸோ அப்போ நான் வந்து அந்த கான்ஃபிடென்ட்ல போகும்போது அங்கே அவங்கெல்லாம் அந்த மாதிரி பேசும்போது எனக்கு அங்கே இருக்கவே பிடிக்கல. அப்போ மற்றவங்க யாராவது என்னை பார்க்கும்போது இவங்க என்னை இப்படி தான் பார்ப்பாங்களோ, அப்போ நம்ம அசிங்கமாக இருக்கோம், நம்ம மூஞ்சி ரொம்ப பெரிய சைஸாக இருக்கு, அதனால தான் இவங்கெல்லாம் பார்க்குறாங்களோ அப்படின்ற ஒரு உணர்வு வந்து ஆட்டோமேட்டிக்லி நமக்கு அது வரதா செய்யும்ல. இது என்னோட மிஸ்டேக் கிடையாது, இது யாரா இருந்தாலும் அந்த ஒரு இடத்துல வந்து அப்படிதான் தோணும். எனக்கும் அப்படிதான் தோணுச்சு. பட் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இருந்தாலும் வேற வழி இல்லை, என் பொண்ணுக்காக என் ஹஸ்பண்ட்காக நான் அங்கே இருந்துதான் ஆகணும். அவங்க முன்னாடி நான் ஹாப்பியாக இருக்கணும், அவங்க கிட்ட நான் காட்டிக்க கூடாது நான் எவ்வளோ ஃபீல் பண்றேன் அப்படின்றத. ஸோ எனவே நான் அங்கே இருந்துட்டு நான் வந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு வந்து கூட நான் யோசிச்சுட்டே இருந்தேன், என்னடா இது, நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணியாச்சு, நம்ம பண்ணிட்டே இருக்கோம், இந்த மனுஷங்க விடவே மாட்டாங்க, நம்ம வெளியே போற வெளியவே போக வேணாண்டா அப்படின்ற அளவுக்குலாம் தோணிடுச்சுங்க எனக்கு கொஞ்ச நேரத்துல. அப்புறம் நானே யோசிச்சேன், மற்றவங்க பேசதான் செய்வாங்க. ஸோ அந்த பேசுகிற பேச்சு தான் வந்து நமக்கு எப்பவுமே வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நமக்கு ஒரு மோட்டிவேட்டடாக நம்ம எடுத்துக்கணும். நமக்கு அட் ப்ரெசென்ட் அது கஷ்டமாக இருந்தாலும் அந்த வார்த்தைகள் வந்து நமக்கு ரொம்ப முக்கியம்தான். நம்ம ல நம்ம லைஃப்ல வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகிறதே அந்த மாதிரி விஷயங்கள் மட்டும்தான். இப்போ என்ன இன்னைக்கு அவங்கெல்லாம் அப்படி பேசும்போது இன்னும் எனக்குள்ளே இருந்த அந்த மோட்டிவேஷன் வந்து அதிகமாயிடுச்சு. அந்த ஒரு பண்ணணும், நம்ம வெயிட் லாஸ் எப்படியாச்சும் பண்ணி காட்டணும், இவங்கெல்லாம் என்ன இது, அதாவது எனக்கு நோய் எதுவும் வந்து பெருசா வந்து என்ன சொல்றது இருக்குங்க, எனக்கு ஒரு சில சில பிரச்சனைகள் இருக்கு, ஓகேவா.
எல்லாமே வந்து ட்ரீட்டபிள் தான். நார்மல் எனக்கு இப்போ சீசனுக்கு ஏற்ற மாதிரி பிரச்சனை, ஸோ அல்சர் இஷ்யூ எல்லாருக்கும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு சில பிரச்சனைகள் எனக்கு இருக்கு தான் செய்யுது. பட் இவங்கெல்லாம் வந்து பேசுறது பார்க்கும்போது எனக்கு நான் இவ்வளோ த குண்டா இருக்கேன், இவ்வளோ இப்படி இருக்கேன் அப்படின்னும் போது எனக்கு ஏதோ பெரிய நோய் வந்துட்ட மாதிரியோ, இல்லை எனக்கு ஏதோ ஒரு பெருசாக ஏதோ ஆக போகிற மாதிரி, எனக்கு ஏதோ வந்து என்ன சொல்றது, நான் உயிரே இழக்கிற மாதிரி பேசுறாங்க பார்த்தீங்களா அந்த பேச்சு. அதை கேட்குறப்போ தான் இன்னும் ஒரு மாதிரி ஆயிடுது. நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணியாச்சு, ஏதோ நம்ம வந்து நம்மளால முடிஞ்சது ஒரு சில விஷயங்களை பண்றோம், நம்ம ஏதோ போயிட்டு இருக்கு, கண்டிப்பா இதை சக்ஸஸ் பண்ணிடுவோம் அப்படின்ட்டு. பட் இவங்கெல்லாம் பேசும்போது ஒரு மாதிரி கொலாப்ஸ் ஆயிடுது மைண்ட்ல. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் எந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கெல்லாம் நான் சொல்றது ஒன்று மட்டும்தான். பேசுறவங்க நம்மள நம்ம ஒல்லியா இருந்தாலும் பேசுவாங்க, குண்டா இருந்தாலும் பேசுவாங்க, எப்படி இருந்தாலும் பேசுவாங்க. அதுதான் என் லைஃப்ல நான் கத்துக்கிட்டேன். பேசுறவங்களோட வாயை வந்து நம்மளால மூடவே முடியாது. நம்ம எப்படி இருந்தாலும் பேசுவாங்க. இதே நான் ஒல்லி ஆயிட்டு அப்போ நான் அவங்க முன்னாடி போனாலும் கேட்பாங்க, உனக்கு என்ன பிரச்சனை, ஒல்லியா இருக்க, உனக்கு ஏதாவது உடம்புல பிரச்சனையா இருந்தா கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி பீப்புள்ஸ் வந்து நம்ம எதுவுமே பண்ண முடியாது, இக்னோர் தான் பண்ணணும். அண்ட் நமக்கு அது கஷ்டமா இருந்தாலும் அந்த வார்த்தைகளை மட்டும் எடுத்துக்கிட்டு அதை வச்சு நம்ம லைஃப்ல முன்னேறி போறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணுங்க. அதை தான் நான் இன்னைக்கு நான் என் லைஃப்ல நான் கத்துக்கிட்டேன். ஸோ என் அம்மா கூட வந்து நிறைய நேரம் என்னை பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. என் மூஞ்சி திருப்பி திருப்பி பார்த்தாங்க, ரொம்ப வந்து ஃபீல் பண்ணாங்க. ஓகே அம்மா ஸோ கன்சர்னாக இருக்காங்க, அவங்க ஃபீல் பண்ணுறாங்க, எனக்கு புரியுது, பட் it's okay. But அது எனக்கு கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோ எங்கள் அம்மா பார்த்தாங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அப்படி தான் இருக்குது. ஸோ நான் உங்களுக்கும் சொல்கிறது அதுதான். ஸோ வெயிட் லாஸ் பண்ணுறது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது என்ன, ஆனால் இந்த மாதிரி பேசுகிறவங்க மத்தியில் நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறது தான் ஒரு பெரிய விஷயமே. நம்ம நம்ம பண்ணுற விஷயங்களெல்லாம் கூட நமக்கு பெருசாக தெரியாது. பட் இந்த பேசுது பார்த்தீங்களா, நம்ம அதை பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே இந்த பேச்செல்லாம் வாங்கணும் பார்த்தீங்களா, அந்த பேச்செல்லாம் வாங்கிக்கிட்டு நம்ம தைரியமாக பண்ணுறதுல தான் இருக்குது விஷயமே. ஸோ அதுதான் நான் வந்து இன்னைக்கு இதெல்லாத்தையும் வந்து என்ன சொல்கிறது, ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக எனக்கு கிடைச்சிது. எனிவே நம்மளோட வெயிட் லாஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம், பரவாயில்ல. நம்ம நம்மளுக்கு வந்து எடுத்த உடனே ஒரு பெரிய மாற்றங்கள் நமக்கு வந்து இந்த வெயிட் வெயிட் லாஸில் வந்து கிடைக்கலனாலும் பரவாயில்ல. எனக்கு என்னோட மைண்ட் செட் அதுதான். ஏன்னா எனக்கு வந்து ஹெல்த்தியாக வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்றதான் என்னோட தாட். எதுவுமே வந்து சடன் சடனாக நமக்கு ஒரு விஷயத்த பண்ணி வேறு ஏதாவது உடம்புக்கு எடுத்துக்க வேண்டாம், நான் அதுதான் வந்து நினச்சிருக்கேன். ஸோ பொறுமையாக எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இன்ச் லாஸ் ஆனாலும் it's okay, பரவாயில்ல. ஸோ அதுதாங்க போயிட்டுருக்கு. ஸோ நாளைக்கு வந்து நம்ம என்ன சொல்கிறது, ஒரு ஃபுட்டில் வந்து இன்னும் கொஞ்சம் சில சேஞ்சஸ் நம்ம பண்ணிக்கலாம். அண்டு முடிஞ்ச அளவுக்கு நான் வாக் போகிறதுக்காக நான் ட்ரை பண்ணி நான் ஒரு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். பார்ப்போம் அது எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ இருக்க வின்டர் சீசனில் வந்து என்னால் வெளியில் வந்து சர்வை பண்ண முடியல. எனக்கு சைனஸ் இஷ்யூ இருக்கிறதால கொஞ்ச நேரம் வெளியே அப்படி போனாலே எனக்கு தலைலாம் ஃப்ரீஸ் ஆகிட்டு எனக்கு ரொம்ப தலைவலி வந்துடுது. ஸோ இயர்லி மார்னிங் போயும் நம்மளால் வாக் போக முடியாது. அதுக்கப்புறம் எனக்கு வந்து வீட்டில் வேலை இருக்குது. ஸோ ஈவினிங்கில் போனாலும் ஈவினிங்லும் நமக்கு ரொம்ப பனி அதிகமாக இருக்குது. ஸோ இதன் மத்தியில் பண்ணுறது தான் பெரிய சேலஞ்சிங். பட் எனக்கு வந்து என்ன சொல்கிறது, நம்ம வாக் தான் பண்ணணுன்ட்டு அவசியம் கிடையாது. வீட்லேயே நம்ம ஏதாச்சும் ஒரு ஒர்க் அவுட் பண்ணலாம். ஏன்னா ஒன்று இல்லைன்றதால நம்ம அதை விட்டுற வேண்டாம் அப்படின்னு நினச்சி தான் நான் வந்து சரி வீட்லேயே வந்து ஏதாச்சும் ஃப்ளோர் எக்ஸசைஸ் இல்லை வந்து ஏதாச்சும் வீடியோஸ் ப்ளே பண்ணி நம்ம அதுக்கு டான்ஸ் சும்மா நம்ம ஏதாச்சும் ஒரு பாடி ஒரு மூமெண்ட் கொடுக்குற மாதிரி சில விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்றத வந்து நான் திங்க் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நாளைக்கு அது எப்படி போகுதுன்னு தெரியல. அண்ட் எனக்கு வந்து என்னுடைய பாடி இந்த கண்டிஷனில் வந்து என்னால் ஆக்டிவாக இருக்க முடியல. பட் இருந்தாலும் என்னால் முடிஞ்ச எல்லா முயற்சிகளையும் பண்ணி நான் நான் ஆக்டிவாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய விஷயங்கள் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இன்னமும் நான் நிறைய ஆக்டிவாக ஆகணும். என்ன சொல்கிறது, அதுக்கு உங்களுடைய சப்போர்ட் எனக்கு வேணும். உங்களுடைய சப்போர்ட் எனக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் வீடியோஸை பார்த்து நீங்கள் எனக்கு உங்களோட ஒரு லைக், ஓகேவா, ஒரு லைக் நீங்கள் போடுவீங்க பார்த்தீங்களா, அது வந்து எனக்கு அவ்வளோ பெரிய ஒரு சப்போர்ட். ஏன்னா என் நான் வந்து இப்போ வரைக்குமே என்னை வந்து அகைன்ஸ்டாக என்னை மனசு கஷ்டப்படுத்தியோ இல்லைன்னா என்னோட பாடி ஷேம் பண்ணி என்ன என்னை வந்து என்ன சொல்கிறது கேலி கிண்டல்கள், என்னுடைய இந்த உருவத்தை வச்சு வந்து பரிதாபப்படுறேன் அப்படின்ற பேரில் வந்து என் மனசை கஷ்டப்படுத்துகிறாங்க பார்த்தீங்களா. அந்த வார்த்தைகளை மட்டும்தான் நான் கேட்டு நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் கொஞ்ச நாட்களாக. பட் இந்த யூடியூப் மூலிமா நீங்கள் வந்து எனக்கு கொடுக்குறீங்க பார்த்தீங்களா, நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அந்த கமெண்ட்லாம் படிக்கிறப்ப அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. பரவாயில்ல, இவ்வளோ நல்ல பேர் கூட இருக்காங்க, என்ன இப்படியே மாயா நான் என்னுடைய உருவம் இது, நான் இப்படி தான் அப்படின்றத வந்து அக்செப்ட் பண்ணி என்னை ஏற்றுக்கிட்டு எனக்கு ஒரு லைக் போடுறீங்க, ஒரு கமெண்ட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அதுவே போதுங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நான் வந்து என்ன சொல்கிறது, இந்த மாதிரி பேச்சுகளை கேட்டு கேட்டு ரொம்ப மனசளவில் வந்து ரொம்ப நொந்து போய் வேதனைப்பட்டு நான் ஆன்சைட்டி அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளேயே நான் தள்ளப்பட்டுட்டேன். ஆனால் இப்போ எனக்கு இது இதனால எனக்கு வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் நீங்கள் எனக்கு உதவியாக இருக்கீங்க. அண்ட் எனக்கு ஆன்சைட்டிலேருந்து வெளியே வரத்துக்கும் எனக்கு இந்த யூடியூபும் நீங்களும் உதவியாக இருக்கீங்க. ஸோ அதுக்காக நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் என் லைஃப் டைம். ஸோ கண்டிப்பாக வந்து என்னோடய வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா உங்களோட ஒரு லைக் எனக்கு கொடுங்க. அந்த லைக் மூலிமா எனக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்கன்றது எனக்கு தெரியும். அண்ட் உங்களோட கருத்துக்களை வந்து கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் மூலிமா நீங்கள் தெரிவிங்க. இது வரைக்கும் தெரிவிக்கிற மாதிரி எப்பவுமே தெரிவிங்க அப்படின்றது தான் என்னுடைய ஆசை. அண்ட் நம்மளோட சேனலில் தொடர்ந்து பாருங்கள், நிறைய வெயிட் லாஸ் பற்றின விஷயங்கள் அண்ட் என்னுடைய சொந்த அனுபவங்கள் அண்ட் சொந்த விஷயங்களை மட்டும்தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கும் உபயோகமாக இருக்கும். அண்ட் வேறு யாருக்காவது என்ன மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க, இல்லை வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்மளோட வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். அண்ட் அவங்களும் அதிலிருந்து பயனடையட்டும். அண்ட் தொடர்ந்து உங்கள் மாயாக்கு உங்களுடைய சப்போர்ட் எப்பவுமே கொடுத்துக்கிட்டே இருங்க. நன்றி. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம்.